இந்தியாவின் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பி.ஆர். கவாய் அவர்கள் நேற்று மகாராஷ்டிரா மாநிலம் அமராவதி என்ற இடத்தில் இந்தியாவும் 75 ஆண்டுகளாக இந்தியாவில் வாழும் அரசியல் சாசனம் என்ற தலைப்பில் பேசுகின்ற பொழுது, கிரீமி லேயர் உள்ள பட்டியலின மக்களை பட்டியலின இடஒதுக்கீட்டிலிருந்து விலக்க வேண்டும் என்று அவர் பேசியிருந்தார். அது மிகப்பெரிய ஒரு பரபரப்பான செய்தியை உருவாக்கியுள்ளது. அதாவது, ஏன் பட்டியலின மக்களுள்ள கிரீமி லேயரை இடஒதுக்கீட்டிலிருந்து விலக்க வேண்டும் என்பதற்கான காரணத்தை தலைமை நீதிபதி பி.ஆர். கவாய் பேசுகையில், ஒரு ஐஏஎஸ் அதிகாரியான பட்டியலினத்தவரின் மகனும் விவசாய கூலி வேலை செய்கின்ற பட்டியலினத்தவரின் மகனும் எப்படி சமமாக இருக்க முடியும்? அவர் இருவரும் சமமாக இருக்க முடியாது என்று தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். இதற்கு அவர் தன்னுடைய கருத்துக்கு வலு சேர்க்கும் விதமாக இந்திரா சகானி என்ற வழக்கில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் பிற்படுத்தப்பட்ட மக்களில் கிரீமி லேயரை இடஒதுக்கீட்டிலிருந்து விலக்களிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல பட்டியலின மக்களுக்கும் கிரீமி லேயர் உள்ள பட்டியலின மக்களை இடஒதுக்கீட்டிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். இதைத்தான் சமத்துவம் என்பதற்காக இதை வலியுறுத்துவதாக அவர் தெரிவித்துள்ளார். அதாவது, சுதந்திரம் ஒன்று மட்டுமே மனிதனுக்கு வாழ்க்கைக்கு முன்னேற்றாது. சுதந்திரமில்லாத சமத்துவம் மனிதனை கீழே தள்ளிவிடும். எனவே சமத்துவம் வழங்கினால்தான் ஒரு மனிதனால் தன் வாழ்வில் முன்னேற முடியும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதே கருத்தை தான் 2024ஆம் ஆண்டு வழங்கப்பட்ட நீதிமன்ற தீர்ப்பில் நானே இதை வலியுறுத்தியுள்ளேன். அதனால் தான் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய சட்டமானது ஒரு இறுக்கமான மாற்ற முடியாத சட்டமல்ல. அம்பேத்கர் இயற்றிய அரசியல் சாசன சட்டமானது காலத்துக்கேற்ப மாறும் தன்மையுடையது. This constitution has to be evolving organic என்று குறிப்பிட்டுள்ள அவர், அரசியல் சாசன சட்டத்தை திருத்த வேண்டும் என்பதற்காக தான் ஆர்டிக்கல் 368 என்று நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே அதன்படி காலத்துக்கேற்ப அரசியல் சாசன சட்டத்தை நாம் மாற்ற வேண்டும். அது மட்டுமல்லாமல் அரசியல் சாசன சட்டத்தை மாற்ற வேண்டுமென்றால், திருத்த வேண்டுமென்றால் பாராளுமன்றத்தின் ஒப்புதலையும் மற்றும் மொத்தமுள்ள இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் 15 மாநிலங்கள் அதற்கு ஆதரவு தர வேண்டும் என்பது மேலும் இதை கடுமையாக்குகிறது என்ற கருத்தையும் தெரிவித்துள்ளார். அதாவது அதை எளிதாக ஆக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இது குறித்து டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அரசியல் சாசன சபையில் பேசியதை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். அதில்தான் அவர் ஈக்குவாலிட்டி வித்தவுட் லிபர்ட்டி என்பது தவறானது, அது பலகீனமானவர்களை வலிமையானவர்களால் ஒடுக்கப்பட்டு விடுவார்கள். எனவேதான் லிபர்ட்டி என்பது ஈக்குவாலிட்டி முக்கியமானது, சமத்துவம் என்பது முக்கியமானதாக இருக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். இதனால்தான் பட்டியலின மக்களிலிருந்து இந்தியாவில் இரண்டு ஜனாதிபதிகள் பதவி வைத்துள்ளார்கள். தற்பொழுது பழங்குடி மக்களிலிருந்து ஒரு ஜனாதிபதி பதவியில் இருக்கிறார் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவேதான் அரசியல் சாசன சட்டம் என்பது நான்கு தூண்களால் தான் தாங்கி பிடிக்கப்படுகிறது. அந்த தூண்கள் the pillars of justice, liberty, equality and fraternity என்று அவர் குறிப்பிட்டு, பட்டியலின மக்களுக்கான இடஒதுக்கீட்டிலிருந்து கிரீமி லேயர் பட்டியலின மக்களுக்கு விலக்களிக்க வேண்டும். பட்டியலின ஐஏஎஸ் அதிகாரியின் மகனும் விவசாய கூலி தொழிலாளர் மகனும் சமமாக கருத முடியாது என்று தனது அதிரடியான கருத்தை அவர் தெரிவித்துள்ளார்.